பிரியமான அன்பு நெஞ்சங்களே, தவ காலத்தில் நாம் அதிகமாக சிந்திக்க வைப்பது நம்முடைய வாழ்க்கையை மட்டுமே. தவக்காலம் என்பது வாழ்வை மலர் வைப்பது, அதிலும் இன்னும் சிறப்பாக நம்முடைய வாழ்க்கையை திரும்பி பார்ப்பது. நம்ம வாழ்க்கையை பற்றி யோசிக்கும் பொழுது, என்னடா வாழ்க்கை இது, ரொம்ப போர் அடிக்குது, கஷ்டமா இருக்குது, வேதனையா இருக்குது என்று நினைக்கும் போது நாம் நினைவில் வைப்பது மன துணிவு. அந்த மன துணிவை மட்டும் நாம் விட்டு விடக்கூடாது. அந்த மன துணிவை அளிப்பவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் லூக்கா நற்செய்தி 24:25 சொல்வது போல, அவர்கள் புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மன கண்களை திறக்கின்றார். நாம் அவரிடம் செல்லும் போது அவர் நம் மன கண்களை திறக்கின்றார். ஒன்றும் செய்ய வேண்டாம், கோயிலுக்கு போங்கள். கோயிலுக்கு போய் அமைதியாக அவர் முன் அமருங்கள். நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். ஏனென்றால் கடவுள் உங்கள் முன் பேசுவார். உங்களுடைய மனக்கண்களை அவர் திறப்பார். இன்னும் சிறப்பாக நீங்கள் சோர்வுற்றிருக்கும் பொழுது முதல் தீர்வு அறிந்த தெரிந்த நண்பர்களுடன் பேசுவது, இரண்டாவது உளவியல் நிபுணர்களுடன் பேசுவது, மூன்றாவதாக இந்த இறை மனித உறவோடு, அதாவது கடவுளுடைய உறவில் ஒன்றித்திருப்பது. நான் தேர்ந்து கொள்வது இறை உறவில் அவருடன் அவரில் நாம் பயணிக்கும் போது, உறவாடும் போது எந்த வேதனையும் தெரியாது. ஏனென்றால் நம்முடைய என்னுடைய மனக்கண்களை திறப்பவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் முன் சரணடைவோம். இத்தவ காலத்தில் அவருடன் பயணிப்போம். நமது குற்றம் குறைகளை நினைப்போம், மனம் வருந்துவோம், அதற்காக மன்னிப்பு கேட்போம். புதிய வாழ்வை நாம் தொடங்குவோம்.